அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் எங்களுடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை கூறுகிறோம். ஜனகண மனதி பண்ணுமா?
போடு போடு போடு. வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்க.
நீங்களும் எழுங்க.
ஆறு ஆகலையா? அஞ்சு ஐம்பது ஆகல, அஞ்சு ஐம்பது தான் ஆகுது.
ஆறு ஆகல ஆகல ஆகல, அஞ்சு ஐம்பது ஆகுது.
ஆகல, அஞ்சு ஐம்பது தான் ஆகுது. ஐயா நன்றி உரை சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு ஐயா, சொல்லியாச்சு.
ஐயா கொஞ்சம் சீக்கிரம்.
கேமராமேன் வாங்க.
நீ ஸ்டாப் பண்ணுப்பா அவருக்கு.
ஆனா இங்க எடுக்கிற போட்டோ தான் ரொம்ப அழகா இருக்கு.
நன்றாக வந்தா கொடுங்கன்னு சொல்லணும், நல்லா வந்தா கொடுங்கன்னு. ஆமா, எல்லோரும் நாட்டு பண்ணுக்காக எழுந்து நிற்கவும்.
நாட்டுப்பண் நாட்டுப்பண்.
ஜனகண மனஹதி நாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உத்கல வங்கா, விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா, தவ சுப நாமே ஜாஹே தவ சுப ஆஷித மாஹே, ध्याये தவ ஜய தாதா, ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத் பாக்ய விதாதா, ஜய ஹே ஜெய ஹே, ஜெய ஹே, ஜெய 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 ஹே.
நன்றி, வணக்கம். அடுத்ததாக அடுத்த மாதம் நமது இருபத்தி எட்டாம் தேதி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் முறைப்படி பதிவு பெற்று ஓராண்டு ஆண்டு விழா வந்து அடுத்த மாதம் நாம் நடத்த இருக்கிறோம். அதனால் அடுத்த அடுத்த மாத நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. அடுத்த மாதம் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சேலத்தில் மிக சிறப்பாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துடைய ஆண்டு விழா நடைபெற உள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அந்த நிகழ்வுக்கு எல்லாருமே முடிந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து உங்களால் முடிந்த ஸ்பான்சர் பொருளாதாரம் நன்கொடையை வந்து புரவலர்கள் வந்து எங்களுக்கு கொடுத்து மிக சிறப்பாக நடைபெறத்துக்கு வழிவகுக்கணும். அந்த நிகழ்ச்சிக்கு நமது ராம் கம்பர் அவர்கள் வந்து சென்ற ஆண்டு உயர்கல்வித்துறை அமைச்சரை இங்கு கொண்டு வந்து நமது இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டுடைய ஆண்டு விழாவும் அவருடைய தலைமையில் அவரை வரவைத்து தமிழகம் முழுவதும் இருந்து அனைத்து உறுப்பினர்களும் நமது இயக்கத்திற்கு வரவைத்து மிக சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உறுதுணை புரிய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.